ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த கால வேளையிலே வேதத்தை வாசித்தீர்களா? வேதத்தை தியானித்தீர்களா? தேவனுக்கு முன்னதாய் நின்றீர்களா? தேவனோடு உறவு கொண்டீர்களா? நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒருவேளை ஜெபிக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாய் ஆவியானவர் நமக்கு கொடுத்த வார்த்தை ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ரெண்டு அரசராகமம் இருபதாம் அதிகாரம் இரண்டாவது திருவசனம். கர்த்தரை நோக்கி. எசேக்கியா மன்னனிடத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொன்னார், உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் கர்த்தரிடத்திலே கடந்து போவீர். வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருந்தால் என்று சொல்லி முதல் வசனம் சொல்கிறது. மரணத்துக்கு ஏதுவான வியாதி, மருத்துவம் சுகம் கொடுக்க முடியாத ஒரு நிலை. இந்த நிலையில் இருந்தவனை தீர்க்கதரிசி ஆகிய ஏசாயா சந்திக்கும்படியாய் வருகிறான். கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு கர்த்தர் அனுப்புகிறார். கர்த்தர் அனுப்புகிறார். உன் ஆயுசு நாட்கள் முடிந்து போகிறது என்று சொல்லி அனுப்பிய போதும் அவன் ஏசாயா தீர்க்கதரிசியிடத்திலே கர்த்தரிடத்திலே எனக்காக விண்ணப்பம் பண்ணும் என்று சொல்லி மன்றாடவில்லை. இந்த தீர்க்கனிடத்திலே சொல்லாதபடி தீர்க்கனை அனுப்பின தேவனிடத்திலே தன்னை திருப்பினார். வேதம் சொல்கிறதே, அந்த இரண்டாவது வசனம், கர்த்தரை நோக்கி சுவர்புறமாய் திரும்பி. அப்படி என்று சொன்னால் மனிதர்கள் காணாதபடி தேவனை நோக்கி, தேவனை நோக்கி, கர்த்தரை நோக்கி தன்னை அர்ப்பணித்து நோக்கி பார்க்கிறான். என் வேதம் சொல்கிறது, அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். சங்கீதக்காரன் சொல்கிறான், இந்த ஏழை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் எல்லா இடுக்கண்களுக்கும் விலக்கி ரட்சித்தார் என்று சொல்லி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, என் அன்பான தாயே, தகப்பன, பிரியமான தம்பி தங்கையே, வியாதி நிமித்தம் கலங்கி நிற்கிறாயோ? ஏதோ ஒரு சரீரத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஆபரேஷனுக்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை, மரணத்துக்கு ஏதுவான வியாதி, படுக்கையில் நின்று தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ? கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த தேவனிடத்தில் எசேக்கியா போல திரும்பி கர்த்தரை நோக்கி கர்த்தரை நோக்கி கதறினாரா. என் வேதம் சொல்கிறது, ஏசாயா தீர்க்கதரிசி அரண்மனை முற்றத்திற்குள் வரும்போது கர்த்தருடைய வார்த்தை மறுபடியும் உண்டாகி அதே தீர்க்கதரிசியை கொண்டு போய் சொன்னார், இன்னும் பதினைந்து ஆண்டுகள் உனக்கு கர்த்தர் கூட்டி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உன் மரண படுக்கை மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தில் இறங்கினவர், தன்னையே அர்ப்பணித்த தேவன். எனக்காக, உங்களுக்காக, நமக்காக சிலுவையிலே அலங்கோலமாய், அரை நிர்வாணமாய், பரிதாபமாய் தொங்கினவர், தன் ஜீவனை கொடுத்தவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். இந்த இயேசுவிடத்திலே நீங்கள் நோக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். உங்கள் வியாதி உங்களை விட்டு நீங்கி போவதை இன்றைக்கு நீங்கள் காணப்போகிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, வந்து சொன்ன அந்த தீர்க்கதரிசி வார்த்தையை மாத்திரம் சொல்லவில்லை, அந்த வியாதிக்கு மருந்தையும் சொல்கிறான். அத்தி பழத்தை எடுத்து அட்டை செய்து அதை பூசி சுகம் கொடுக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தாயை, தகப்பன, பிரியமான தம்பி தங்கையே, ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோடு நிற்கின்றாயோ, நான் மருத்துவமனைக்கு அலைந்து கொண்டிருக்கிறேன். தூத்துக்குடி மாத்திரமல்ல, வெளியூர்களுக்கு நான் மதுரை, சென்னை, திருச்சி, நாகர்கோவில், திருவனந்தபுரம் என்று சொல்லி மருத்துவமனை நோக்கி போய் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, தேவனை நோக்கி பார். உன் கண்ணீரை காண்கிற தேவன் ஒருவர் உண்டு. நீ மருத்துவமனையை நோக்கி போவதை விட, மருத்துவரை தேடி போவதை விட, உன்னை உண்டாக்கின படைத்தவரை நோக்கி பார். உன் வியாதிகளை சுமந்தவர் அவர், உன் கண்ணீரை மாற்றுகிறவர் அவர். இன்றைக்கு அற்புதம் செய்கிறார், இன்றைக்கு அற்புதம் செய்கிறார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே எசேக்கியாவை சுகப்படுத்தினார் அதே ஆண்டவர் இன்றைக்கு சுகப்படுத்துகிறார். நாம் ஜெபிப்போமா? வியாதி உள்ள இடத்தில் உங்கள் கரங்களை வைத்து ஜெபியுங்கள். இல்லை என்று சொன்னால் உங்கள் சிரசில் கரங்களை வைத்து ஜெபியுங்கள். இந்த ஜெபத்திற்கு பரலோகம் பதில் கொடுக்கிறது. நாம் ஜெபிப்போம், இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்கள் மேல் கர்த்தரை நோக்கி பார்த்து ஆண்டவரே உம்முடைய வல்லமை ருசிக்கும்படியாய் காண்கிற கேட்கிற ஜனங்கள் மேல் வியாதி உள்ள இடத்திலே உம்முடைய கரம் இறங்கி தொடுவதாக, சரித்து தொடுவதாக, பச்சிலையும் மருந்தும் சுகம் தரவில்லை, உம்முடைய வார்த்தை நடந்தது என்று சொல்லி வார்த்தையின்படி உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகமாக்குவதற்காய் நன்றி. மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள் மறைந்து போவதாக. வியாதிகளை உன்னை விட்டு நீக்குவேன், நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்று சொன்னீரே. பரிகாரியாய் பலியானீரே. உம்முடைய பரிசுத்த கரம் தொட்டு சுகமாக்குவதற்காக, எங்களை நலமாக்கும் தண்டனை சிலுவையிலே சுமந்தரே, உம்முடைய தழும்புகளால் சுகம் உண்டாவதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும் இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.